Friends, welcome to the Sai Karthick creation. இன்றைக்கி நம்ம வந்து இந்த மாதிரி நெக் டிசைன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி டாப்புக்கு, சுடிதார் டாப்புக்கு. இதுக்கு வந்து எப்படி டிசைனாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்டரோட கிளாத்து, அதாவது டாப்போட பார்டரில் வர்றது. பார்டர் அவங்க வேணான்ட்டாங்க. இதை வந்து நம்ம நெக்கில் டிசைன் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாலாக மடிச்சு கிளாத்தை நாலாக மடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு கிளாத் வந்து கட் பண்ணிவிடுங்க. இது வந்து லைனிங் கிளாத்து. இதே வந்து நம்ம இதுலேயே வச்சு வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சி வச்சு கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஹாஃப் ரவுண்டில் கட் பண்ணிடணும். அதே மாதிரி லைனிங் கிளாத்தையும் ஹாஃப் ரவுண்டுக்கு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாத்தோட நல்ல துணி, நல்ல பக்கம், இது வந்து கெட்ட பக்கம். நல்ல பக்கமும் துணியும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த கார்னர்ஸில் ஸ்டிச் பண்ணிடணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ரா எட்ஜஸ் வந்து லைட்டாக கட் கொடுத்துருங்க திருப்புறதுக்காக. கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து இந்த கார்னர்ஸ்லாம் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டும் கொடுத்துருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு இதை வந்து இப்படி திருப்பிடணும். திருப்பிட்டு இந்த எட்ஜில் வந்து படிமான தையல் போடணும். பாருங்கள், நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த மாதிரி படிமான தையல் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளீட்ஸ் வச்சு இந்த மாதிரி குட்டியாக ஃப்ளீட்ஸ் வச்சு இது மேலே ஒரு மிஷின் தையல் போட்டுடணும். பாருங்கள், நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டுடணும். ஒரு மூணுலேருந்து நாலு ஃப்ளீட்ஸ் வச்சா போதும். எல்லாமே ஒரே சைஸில் இருக்கணும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு அஞ்சு பீஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அஞ்சு பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டும் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி அஞ்சு பீஸ் ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து இது மேலே வச்சு இப்படியே வச்சு இந்த இடத்துல தையல் போடுறோம். நான் நெக் இன்னும் ஃபினிஷ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் நம்ம இந்த வேலை பண்ணுறோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சு ஃபுல்லாக அட்டாச் பண்ணிடுங்க. இதை நம்ம ஷோல்டர் அட்டாச் பண்ணுவோம், அதனால் இந்த இடத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு இந்த இடத்துலையும் ஒரு தையல் போட்டுருங்க. இது ஃப்ளீட் வந்துச்சுன்னா ஃப்ளீட்டோட சேர்த்தியே இப்படி இப்படியே ஒரு படிமான தையல் போட்டு விட்ருங்க. இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ஃப்ளாட்டாக தைச்சி வச்சுட்டேன். தைச்சதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறோன்னா, இப்போ வந்து இந்த சைடில் வந்து ஸ்ட்ரைட் பீஸாக வைக்கலாம். இந்த மாதிரி பார்டரை வந்து இந்த மாதிரி மடித்து தைச்சிடலாம் ரெண்டு பக்கமும் இப்படி.
இங்கே வந்து இந்த டைமண்ட் ஷேப்புக்கு இப்படி மடித்து இந்த இடத்துல படிமான தையல் போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். நெக் வந்து இந்த பிசிறு தெரியாமல் ஃபினிஷ் பண்ணணும். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு இதை அட்டாச் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு இப்போ நெக்கை ஃபினிஷ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நெக் வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த எட்ஜஸை வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாம், அது கடைசியாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் இது மாதிரி தைச்சி வச்சுருக்கேன். அந்த பார்டர் பீஸில் வந்து இந்த மாதிரி மடித்து எட்ஜில் ஸ்டிச் போட்டிருக்கேன். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் மடிப்பு கொடுத்து தையல் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம இந்த இடத்துல வச்சு இப்படியே வச்சு நம்ம இப்படி தைச்சிடணும். தைச்சி முடிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரொம்ப அழகாக வந்திருக்கு நெக்கு ஃபினிஷிங்கு. நான் இதுக்கு வந்து கேன்வாஸ் கொடுக்கல, இது வந்து ஆல்ரெடி திக்காக இருக்குது அப்படிங்கிறனால நான் வந்து இதுக்கு கேன்வாஸ் கொடுக்கல, வெறும் லைனிங் கிளாத் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.